இந்த இலையில் எழுதும் அந்த ஒரு எழுத்து உங்கள் தலையெழுத்தை மாற்றும். Welcome to life astrology channel. நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. அதாவது ஒரு எழுத்து உங்கள் தலையெழுத்தை மாற்றுமா? நிச்சயமாங்க. இந்த இலையில் எழுதும் அந்த ஒரு எழுத்து உங்கள் தலையெழுத்தை மாற்றி எப்பேற்பட்ட ஏழ்மையையும் போக்கி செல்வந்தராக்கும் யோக உங்களுக்கு தேடித்தரும் என்பது உங்களுக்கு தெரியுமாங்க. பணம் பத்தும் செய்யும், பணம் பந்தியிலே குணம் குப்பையிலே அப்படிங்கிறது எல்லாமே பணத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்து நம்ம முன்னோர்கள் சொன்ன பழமொழிங்க. இதிலிருந்து பணம் எந்த அளவுக்கு நம்ம வாழ்க்கையில் முக்கியம் அப்படிங்கிறத நாம் நல்லாவே புரிந்து கொள்ளணுங்க. பணம் இல்லாத ஒரு நாள் வாழ்க்கை கூட அத்தனை கொடியது. பணமே வாழ்க்கை இல்லை என்றாலும் பணம் இல்லாமலும் வாழ்க்கை இல்லை என்பதை மறுப்பதற்கு இல்லைங்க. இந்த பண வரவு உங்களிடம் தாராளமாக இருக்க இந்த எளிய பரிகாரத்தை செஞ்சீங்கன்னா போதுங்க. உங்ககிட்ட பணவரவு இருந்து கொண்டே இருக்குங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் விரிவாக தெளிவாக பார்க்க போகிறோம். இந்த பரிகாரத்தை எந்த கிழமை செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமையில தாங்க செய்யணும். இந்த பரிகாரம் செய்ய என்ன தேவைன்னு பார்த்தீங்கன்னா நூற்றி எட்டு செம்பருத்தி இலைகள் தேவைங்க. செம்பருத்தி இலையின் காம்பு ஒன்றே ஒன்றுங்க. சந்தன பொடி தேவைங்க. நல்லெண்ணெய், வெள்ளை எருக்கம் பிள்ளையாருங்க. இந்த விநாயகர் இல்லாத பட்சத்தில் மஞ்சளில் விநாயகரை பிடித்து வைத்து கொள்ளுங்க. இந்த பரிகாரத்திற்கு தேவையான இலைகளை முதல் நாளே பறித்து நன்றாக சுத்தம் செய்து பூஜை அறையில் வைத்து விடுங்கள். செவ்வாய்க்கிழமை காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து குளித்து முடித்த பிறகு உங்கள் பூஜை அறையில் இந்த பரிகாரத்தை செய்ய வேண்டும். முதலில் வெள்ளை எருக்கன் விநாயகரை எடுத்து கொள்ளுங்கள். இல்லாதவர்கள் மஞ்சளிலே விநாயகரை பிடித்து செம்பருத்தி இலை மீது வைத்து கொள்ளுங்கள். இந்த இலையை அந்த நூற்றி எட்டு இலையிலிருந்து எடுக்கக்கூடாது, தனியாக எடுத்துக்கொள்ள வேணுங்க.
செம்பருத்தி இலைனா ஒத்த செம்பருத்தி, அடுக்கு செம்பருத்தி, வெள்ளை செம்பருத்தி, இந்த மாதிரி எந்த செம்பருத்தி இலையோடதையாக இருந்தாலும் பரவாயில்லங்க. ஒரு கிண்ணத்தில் சந்தன பொடியை கொட்டி அதில் நல்லெண்ணெய் ஊற்றி செம்பருத்தி தண்டை வைத்து கலந்து கொள்ளுங்கள். இந்த தண்டை வைத்து தான் எழுத வேண்டும். இதற்கு தகுந்தாற்போல் சந்தனத்தை குழைத்து கொள்ளுங்கள். அடுத்த நூற்றி எட்டு செம்பருத்தி இலையிலும் ஓம் என்று எழுது எழுத்து எழுதி வைத்து கொள்ளுங்கள். அதன் பிறகு விநாயகருக்கு மஞ்சள், குங்குமம், பூ இவைகளை வைத்து வெல்லத்தை நெய்வேத்தியமாக படைத்து இந்த நூற்றி எட்டு இலையையும் விநாயகருக்கு ஓம் என்ற மந்திரத்தை சொல்லியும் போடலாம். அல்லது விநாயகர் மந்திரங்கள் உங்களுக்கு தெரிந்தால் அதை கூறியும் போடலாம். அல்லது நாம் அர்ச்சனை எனப்படும் ஓம் கணபதியே நமக என்ற மந்திரத்தை சொல்லியும் போடலாம். உங்களுக்கு தெரிந்த மந்திரத்தை சொல்லி தாராளமாக போடலாம். இந்த மந்திரத்தை சொல்ல வேண்டும். ஒவ்வொரு இலையை போடும் போதும் இந்த மந்திரத்தை சொல்லியே போட வேண்டும். நூற்றி எட்டு முறை இந்த மந்திரத்தை சொல்லி அர்ச்சனை செய்த பிறகு விநாயகருக்கு தீப தூப ஆராதனையை காட்டி பூஜை முடித்து கொள்ளுங்க. இந்த பூஜை செய்த சில நாட்கள்லேயே பண வரவிற்கு தடைகள் நீங்கி உங்களுக்கு பண வரவு அதிகரித்து உங்கள் தொழிலோ வியாபாரமோ எதுவாக இருந்தாலும் அதில் நல்ல முன்னேற்றம் ஏற்பட்டு பணம் கைகளில் தாராளமாக புழங்கும். இந்த பரிகாரத்தை யார் செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா பெண்கள், ஆண்கள்னு எல்லாருமே செய்யலாம். பணம் எல்லோருக்கும் தேவை ஒன்றுதான். பெண்கள் செய்யும் போது ஒன்பது வாரத்திற்கு இடையில் மாதவிலக்கு வந்தால் அந்த வாரத்தை கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டாம். அடுத்த வாரங்களில் தொடர்ந்து இந்த பூஜையை செய்யலாம். இது நிச்சயமாக உங்களுக்கு பலனளிக்கக்கூடிய அற்புதமான பரிகாரங்க. அதே மாதிரி இது ஒன்பது வாரங்கள் தொடர்ந்து செய்யுங்க, ரொம்பவுமே நல்லது. அதே சமயத்தில் இந்த பூஜை நீங்கள் செய்யறீங்க அப்படின்னா அதுக்கான ப்ரிப்பரேஷனை, அதாவது தேவையான பொருட்களை முதல் நாள் இரவே வந்து ரெடி பண்ணிடுங்க. அதாவது நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா திங்கட்கிழமை வந்து இரவே இதுக்கு தேவையானதை எடுத்து வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து மறுநாள் பூஜை ஆரம்பித்த உடனே இதை வந்து தேடிட்டு இருக்கக்கூடாதுங்க. அதே சமயத்தில் நீங்கள் இந்த பூஜையை ஆரம்பிக்கும்போது முழு நம்பிக்கையோடு செயல்படுவது முக்கியங்க. கண்டிப்பாக இந்த பூஜைக்கான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். இந்த பூஜை செய்யறதுனால நமக்கு பலன்கள் கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு சந்தேகத்தோடவே நீங்கள் செஞ்சீங்கன்னா அதுக்கான பலன்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கிறதுல சந்தேகம்தாங்க. அதனால முழு நம்பிக்கையோடு செய்யுங்க.
அதே வந்து இந்த பூஜையை நீங்கள் மற்ற நாட்களில் செய்யலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கூடாது. செவ்வாய்க்கிழமைகளில் மட்டும்தான் நீங்கள் செய்யணுங்க. நீங்கள் வந்து செய்யக்கூடிய இந்த பூஜையானது ஒன்பது வாரம் செய்யும்போது நீங்கள் வந்து யார்கிட்டேயுமே வந்து இப்போதைக்கு வந்து சொல்லாதீங்க. அதுக்கான பலன்கள் வந்து அந்த பூஜையை வந்து இத்தனை நாட்கள் வந்து கரெக்டாக வந்து செஞ்சு முடிச்சுட்டு அந்த பலன்களை அடைஞ்சதுக்கு அப்புறமா மற்றவங்க கிட்ட சொல்லுங்கள். நிறைய பேர் செய்யக்கூடிய தவறு என்ன அப்படின்னா, இந்த பூஜையை வந்து செஞ்ச ஒரு ரெண்டு மூணு வாரத்திலேயே வந்து இதுக்கான பலன்கள் அப்படிங்கிறது கிடைச்சிடுங்க. அப்போ கிடைச்சதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மற்றவங்க எல்லாத்துக்கிட்டேயுமே இவங்க வந்து சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க. இந்த மாதிரி எனக்கு நடந்துச்சு, இது வந்து நான் நல்ல நன்மைகள் எனக்கு கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லி அந்த ரெண்டு மூணு வாரத்திலே வந்து சொல்லிடுவாங்க. அதில் நல்லவங்களும் இருப்பாங்க, கெட்டவங்களும் இருப்பாங்க. அவங்களுடைய மனதில் ஒரு அங்கலாய்ப்பு, இவங்களுக்கு இப்படி ஒரு விஷயம் நல்லது நடந்துருச்சே அப்படின்னு அவங்க ஒரு வித பெருமூச்சோட அதை மனதால் வந்து ரொம்ப இது பண்ணி நினைக்கும்போது அது நமக்கு முழுமையாக வந்து நடக்காமல் போயிடும். அது பாதியிலேயே வந்து பாதியிலேயே வந்து பார்த்திங்கன்னா பலன்கள் வந்து கிடைக்காம போயிடும். அதனால தயவு செஞ்சு இந்த பரிகாரம் பண்ணும்போது யார்கிட்டேயுமே வெளியில் சொல்லாதீங்க. உங்கள் வீட்டில் உள்ளே இருக்கிறவங்க கிட்ட சொல்லலாம், தப்பு கிடையாது. அதே மாதிரி வெளியாட்கள் கிட்ட சொல்லக்கூடாது. பலன்கள் முழுமையாக கிடைச்சதுக்கு அப்புறமா இந்த ஒன்பது வாரமும் முடிஞ்சதுக்கு பிறகு நீங்கள் தாராளமாக சொல்லுங்கள். எந்த வித ஒரு மா தவறும் கிடையாது.